அண்ணா எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க தண்ணா. நீங்கள் ரொம்ப சீனியர்ங்கிறனால நீங்கள் கேட்டோன்னே மறுக்கல. நானே தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க.
எடுத்துட்டீங்களா? வேற ஒரு ஃபோட்டோ டெக்ஸ்ட் வந்துச்சு வேற.
சரி, thanks அண்ணே. நன்றி. இந்தாங்க தலைவர், இந்தாங்க இப்படி வச்சாரண்ணே.
பிரிண்ட்டுக்கு போகிறதுக்காக சார், வேற ஒன்றும்.
ஆக்ஸ்போர்டு ஆக்ஸ்போர்ட்ல செலக்ட் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் நான்
ஆனால் எதுவுமே நம்ம வந்து அதிகாரப்பூர்வமாங்கன்னா நம்ம கட்சியில் கே பேசுகிற பேச வேண்டிய நேரத்தில் பேசுகிறோங்கன்னா அதை பற்றி இப்போதைக்கு நான் பேசினா சரியாக வராதுங்கண்ணா. நான் கட்சியில் நான் ஒரு தொண்டராக இருக்கேன். கட்சி எல்லாமே முடிவெடுக்குங்கண்ணா. ஏன்னா நம்ம ஒரு கட்சியில் இணைந்த பிறகு நம்ம முழுமையாக கட்சிக்கு நம்ம அர்ப்பணிச்சிருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக எந்த நேரத்தில் அதை பற்றி உங்களுக்கு தெளிவுபடுத்தி சொல்லணுமோ நிச்சயமாக அந்த நேரத்தில் நான் சொல்கிறேங்கண்ணா.
ஒரு வாட்டி பாஜக தலைவர் அஞ்சு அண்ணாமலை வந்து அஞ்சு மாதம் அங்கே போனாருன்னா இங்கே பொறுப்புகளை
என்ன என்ன கட்சி முடிவெடுக்கட்டும் நான் பேசுகிறேங்கண்ணா. அந்த சரியான நேரத்தில் நாங்கள் சொல்கிறோங்கண்ணா.
சரி, விக்கிரவாண்டி தேர்தல் என்ன, அதிமுக வந்து அதிமுக போட்டியிடாத சூழ்நிலையில் நாம் தமிழர் எங்களுக்கு தான் போ வாக்குகள் தருவாங்க. அதே மாதிரி தேவாவேலு வந்து திமுக காரங்க தான், அதாவது எம்ஜிஆர் எம்ஜிஆர் கூட இருந்தவங்க எங்களுக்கு தான் வாக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாமக சரி, உங்களுடைய எப்படி
ஆனால் இன்றைக்கி வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை நீங்கள் பார்க்கலாம் இன்றைக்கி மூத்த திமுக அமைச்சர்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது ஆட்சியில் ஒரு கட்சி இருக்குது, கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் முடித்து விட்டார்கள். அப்போ இடைத்தேர்தலில் ஜஸ்ட் லைக் that கண்ணை மூடிட்டு அவங்க ஜெயிக்கணும். இது திராவிட மாடல் ஆட்சி, இது இப்படிப்பட்ட ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா கண்ணை மூடிட்டு ஜெயிக்கணும். ஆனால் ஒரு இடைத்தேர்தலுக்கு திமுகவோடு செய்கின்ற வேலை நீங்கள் பார்க்குறீங்க. தெரு தெருவுக்கு திமுக காரங்க, தெரு தெருவுக்கு அமைச்சர். இந்த ஈரோடு பை எலெக்ஷனுடைய மாடல் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. கறி வாங்கி கொடு, கோழி வாங்கி கொடு, இங்கே வாங்கி கொடு, அங்கே வாங்கி கொடுன்னு. அதனால் எங்களை பொறுத்தவரை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்னதான் திமுக போட்டு இந்த வேலை செஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா திமுக காரங்களும் அமைச்சாலும் கூட அந்த விக்கிரவாண்டி தேர்தலினுடைய ரிசல்ட் என்பது ஒரு பெரிய ஷாக்கிங்காக தானே இருக்கும். எங்களை பொறுத்தவரை பாட்டாளி கட்சியின் மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் அன்புமணி அவர்கள் இதற்கு முன்பு போட்டியிட்டவங்க அங்கேயே இருக்கிறாங்க. ஒரு எளிமையான மனிதர், தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான்காம் தேதி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தலைவர்களுமே விக்கிரவாண்டியில் பெரிய ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது. ஐந்து ஆறு நான் பிரச்சாரத்தில் அங்கே இருக்கேன். ஐந்தாம் தேதி முழு முழு நாளுமே விக்கிரவாண்டியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய பிரச்சாரம் இருக்குது. எங்களுடைய தேர்தல் பணிக்குழு முழுமையாக அர்ப்பணித்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து இவங்க நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, இவங்க ஓட்டை நம்பாமல் களத்தில் நிற்காத கட்சி ஓட்டை கூவி கூவி கேட்டுட்ருக்காங்க. நீங்கள் கொடுங்க அப்படின்னு திமுகவும் வேறு கட்சியும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் விக்கிரவாண்டி தேர்தல் நீங்கள் பார்ப்பீங்க, கள்ளச்சாராயனுடைய க கள்ளக்குறிச்சியினுடைய கள்ளச்சாராய மரணம் எல்லாம் கூட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எதிரொலிக்கும்.
இன்னைக்கு ஐஏஎஸ் ஐ ஐபிஎஸ் எல்லாம் மாற்றிக்கிறாங்க. அதே போல் மேயர்கள் மா திடீர்னு ராஜினாமா அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாம் கசிஞ்சிட்டு இருக்கு. அது நீங்கள்
ஆனால் ஃபஸ்ட்டு மேயர், இந்த மேயருங்களுடைய பொறுப்பு எப்படிப்பட்ட ஒரு பொறுப்புங்கண்ணா? லண்டன் மேயர் பேரை சொன்னாவே நமக்கு ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கும். London mayor, New York mayor, அதான் மேயருங்கிறது ஒரு அற்புதமான ஒரு பொறுப்பு. பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள் அந்த மேயர் பொறுப்பில் உட்காருவாங்க. சென்னை ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் திமுக வந்து இந்த மேயர் ஆஃபீஸையே குட்டிச்சோறு பண்ணி மேயர் ஆஃபீஸில் யாரையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
சரியான முறையில் மூன்று வரி நம்முடைய தாய்மொழி தமிழ் அவங்களால படிக்க முடியாது. மூன்று வழி படிக்க அவங்களாம் மேயராக இருக்கிறாங்க. நீங்கள் அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை பார்க்குறீங்க தமிழ்நாடு முழுவதுமே. அக்கா அமைச்சர், தம்பி மேயர், இது தமிழ்நாட்டில் சில இடத்துல இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து மேயர் என்கின்ற பொறுப்பையே கொச்சைப்படுத்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. யாரை வேணாலும் போடலாம். அவங்க டம்மியாக வச்சுக்கிட்டோம்னா எம்எல்ஏக்கு பிரச்சனை இருக்காது, டம்மியாக வச்சுக்கிட்டால் அமைச்சருக்கு பிரச்சனை இருக்காது, இன்னொரு பவர் சென்டர் அந்த மாநகராட்சியில் உருவாகாது, நகராட்சியில் உருவாது. இதுதான் திமுக இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஐயோ நான்கு பேர்த்த மாற்றணும், இந்த குரூப் அந்த குரூப்புன்னு. தமிழகத்தில் மேயர் என்கின்ற பொறுப்பையே உதாசீனப்படுத்தி சின்னாபின்னமாக்கி இருக்கக்கூடிய திமுக யாரை மேயராக போட்டால் என்னங்கண்ணா? மக்கள் அந்த மனநிலையில் இருக்காங்க. நீ யாரை வேணாலும் போட்டுக்கியா, யாரை போட்டாலும் திரும்ப இப்படி தான் போட போகிறேன். அதனால் எங்களுக்கு என்ன நடக்க போகுது? எந்த ஊரில் எந்த மேயர் வேலை செஞ்சாங்க? நான் ஏற்கனவே என்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்பொழுது சொன்னேன், திருநெல்வேலியில் வெள்ளம் வந்தபோது மேயரை காணா எங்கினா இளைஞரணி மாநாட்டுக்கு சேலத்தில் பந்தல் போட்டுக்கிட்டு இருந்தார். இதுதான் தமிழ்நாட்டுடைய பல மேயர்களுடைய கதை கதை. அல்ல சென்னை மாதிரி வந்தால் மேயர் வந்து சி சிஎம் வந்தார்னா வண்டியில் ஏறி சைடில் தொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மேயருங்கிற பொறுப்புக்கு இருக்கக்கூடிய கம்பீரமும் அதிகாரமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் முழுமையாக செயலிழந்து கிடக்கிறது.
இன்னைக்கு எப்பவும் இல்லாத அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன் இன்னும் கடந்த ரெண்டு நாட்களாக காரசார விவாதம் இந்த நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு.
பாராளுமன்றத்தில் பார்க்குறீங்க, நாடாளுமன்றத்தில் காரசார விவாதம் காரணம் என்னென்னா, யாரோ ராகுல் காந்தி அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க, எதிர்க்கட்சி தலைவர்னால் யார் பொய் பேசுகிறாங்களோ அவங்க தான் எதிர்க்கட்சி தலைவர்னு யாரோ சொல்லிட்டாங்க போல். அவர் ஃபுல்லாக தன்னை தயார்படுத்தி கொண்டு வந்து பொய்யா பேசுகிறார். என்ன சொல்கிறாரு? அக்னிவீர் அப்படின்னு இருந்து இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பணமே இல்லை. அக்னிவீரில் இறந்த குடும்பம் சொல்கிறாங்க ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. ராஜ்நாத் சிங் இராணுவத்துறை அமைச்சர் அவங்க சொல்கிறாங்க. அதன் பிறகு ஹிந்து அப்படிங்கிற டெஃபினேஷனை புது டெஃபினேஷன் சொல்கிறாங்க. பிஜேபியில் ஹிந்துவாக இருக்கிறவங்க ஹிந்து இல்லையாமா? இதெல்லாம் யார் சொல்கிறாங்க? ராகுல் காந்தி அவர்கள். அவருக்கு என்ன ஹிந்து பாரம்பரியம் இருக்குது? இதை பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் ஐயா அவர்களுடைய பதிலடியை பார்த்தீங்க, எவ்வளோ அற்புதமாக பேசினாங்க, எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. ராகுல் காந்தி அவர்களுக்கு அருமையாக சொன்னாங்க, நீங்கள் தொண்ணூற்றொம்பது வாங்கியிருக்கீங்க, அது நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது இல்லைங்க, ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூற்றொம்பது. அதனால் நைன்டி நைன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட வேண்டாம், அது நூற்றுக்கு இல்லை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. அது மட்டும் இல்லை, மறுபடியும் பாராளுமன்றத்தில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியை பற்றி பிரதமர் இன்றைக்கி பேசினாங்க. எல்லாத்துக்குமே பிரதமர் அவர்கள் பாயிண்ட் பை பாயிண்ட் பதிலடி. அனுராக் தாக்கூர் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சே சுற்றுறீங்களே, இதில் எத்தனை பக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். ராகுல் காந்தி அவங்க திரு திருன்னு முழிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, இது கூட தெரியாமல் நீங்கள் கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சு சுற்றிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. அதனால் பேச்சுக்கு இடமா பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு சு வெங்கடேசன் அவர்கள், செங்கோல் அந்த காலத்தில் மன்னர்கள் வச்சுருந்தாங்க, செங்கோல் கொடுங்கோல் ஆட்சி நடத்தினாங்க. அந்த புறத்தில் பெண்களை எல்லாம் வச்சு அந்த புறத்தில் அடைச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி ஒரு ஃபோட்டோவை காமிச்சோம். சு வெங்கடேசன் அவர்கள் செங்கோலை கையில் பிடிச்சி நின்றுருக்கிறார். இதெல்லாம் கொடுமை பாருங்கள். ஒரு மேயருக்கு வந்து செங்கோல் கொடுக்குற இடத்துல சு வெங்கடேசன் அவர்கள் செங்கோலை கையில் பிடிச்சிக்கிட்டு இன்றைக்கி அந்த புகைப்படத்தை நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு காமிச்சோம். அந்த புகைப்படத்தை நீங்களும் பார்க்குறீங்க. சு வெங்கடேசன் அவர்கள் செங்கோலை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இவங்க பாராளுமன்றத்தில் செங்கோலை பற்றி ஒரு பேசுகிறார். இதுதான் இன்றைக்கி தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்தில் பொய்யா பேசுகிறாங்க. இதை தமிழகத்தினுடைய எல்லா நம்முடைய தமிழ் சொந்தங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வேற என்ன?
ஆஹ் இலங்கையில் இப்போ த தற்போது ஒரு இலங்கை இலங்கை கடற்படையினால தமிழர் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா,
ஆனால் நம்மை பொறுத்தவரை நீங்கள் ப நீங்கள் ஜஸ்ட் கம்பேர் பண்ணுங்கண்ணா. அது பிரதமர் அவர்கள் தெளிவாக சொன்னது போல் அது காரணம் யார்? திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், வெரி கிளியர். அதற்கான எல்லா முயற்சிகளும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், எடுக்க போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது முதல்ல புரிஞ்சுக்கணுங்கண்ணா. ரெண்டாவது மிக முக்கியமானது, இன்னைக்கு பிடிபட்ட மீனவர்கள் யாராக இருந்தாலும் கூட மிக வேகமாக திரும்ப கொண்டு வர்றோம். ஸ்ரீலங்கன் ஜெயிலில் ஃபோர்டீன் டேஸ் மேக்சிமம், அதுக்குள்ளே நம்ம பெயில் வாங்கி கொண்டு வர்றோம். படகுகளை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் பேரலாக நடந்துகிட்டு இருக்குங்கண்ணா. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதுகிறாங்க, இந்த மாதிரி கச்சத்தீவு நீங்கள் திரும்ப கொண்டு வர்றது அப்படிங்கிறது கண் துடைப்பு, எங்களை கேட்காம கச்சத்தீவை கொடுத்துட்டீங்கன்னு மறுபடியும் போய் பேசுகிறாங்க. ஆனால் மறுபடியும் அந்த டாக்குமெண்ட்டை நாங்கள் காமிச்சிருக்கோம். கச்சத்தீவு யார் கொடுத்தா, யார் பேசி கொடுத்தா? ஆனால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கி நானும் அதை சொல்லியிருக்கேன். என்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு எழுதப்பட்ட கடிதத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அதில் எழுதியிருக்கின்றோம், கச்சத்தீவை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதை அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய கடிதத்தில் நீ குறிப்பிட்டிருக்கோம். அதை வந்து எக்ஸ் வலைதளத்தில் போட்டிருக்கோம். நண்பர்கள் அந்த கடிதத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். எங்கள் ஸ்டாண்டும் அதே தான். பட் முள்ளு மேலே சீலை போட்டதுக்கப்புறம் ஒரு நாளில் சீலை எடுக்க முடியாதுங்கண்ணா, அதை எடுத்து வரணும். டிப்ளமேட்டிக் பிரச்சனை இருக்குது, கொண்டு வரணும். இத்தனை காலமாக பேசாத இன்றைக்கி தான் நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம், கொண்டு வர்றோம். ஆர்டிக்கல் ஐந்து ஆறு இரண்டும் போச்சு, திரும்ப அதை அந்த ஷரத்தை மறுபடியும் கொண்டு வரணும். அதற்கான எல்லா நாளும் மீனவ சொந்தங்களுக்கு நான் மறுபடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன், தயவு செஞ்சு நீங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம், அறப்போராட்டம் எல்லாத்தையும் நீங்கள் கைவிடுங்க. உங்களோடு நாங்களும் இருக்கின்றோம், எல்லா முயற்சிகளும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். பலமுறை இலங்கைக்கு போகிறோம், அவங்கள கொண்டு வர்றோம். உங்களோடு மத்திய அரசு இருக்குது, உங்களோட மோடி ஐயா இருக்காங்க, எல்லோரும் உங்களோடு இருக்கின்றோம் என்று அன்பு மீனவ சொந்தங்களுக்கு மறுபடியும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
இந்த சட்டங்கள் சட்டங்கள் எதிர்த்து வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதே போல் அந்த சமஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிற புரியாம வார்த்தைகளாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுறது.
ஆனால் சட்டத்தை ரெண்டாக பிரிச்சுக்கலாங்கண்ணா அந்த கேள்வியை. சட்டத்தை பொறுத்தவரை அருமையான சட்டங்கண்ணா, சட்டத்தில் எந்த குறையும் இல்லை. ரெண்டாவது, சட்டத்தினுடைய பெயர் ஆங்கிலத்தில் இருக்கணுமா? அதுக்கான முயற்சி வருங்கண்ணா, எல்லாம் ஒன்று ஒன்றா தாங்கண்ணா வரும். நாங்களும் கட்சிக்குள்ளே சொல்லியிருக்கோம், தலைவர்கள் கருத்தை கேட்டிருக்கிறாங்க, ஆங்கிலத்தில் வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அது நடக்கத்தான் போகுது, எல்லாம் நடக்கும், நடக்காமல் எதுவும் இல்லைங்கண்ணா. ஐயா மோடி அவர்களோ, ஐயா அமித்ஷாஜி அவர்களோ, உள்துறை அமைச்சர் அவர்களோ சட்டத்தை யார் கொண்டு வந்தாங்களோ நிச்சயமாக அதையும் கொண்டு வரத்தான் போகிறாங்க. அதான் மறுக்கவும் இல்லை. அதான் எங்களுடைய நிலைப்பாடும் கூட. அது நிச்சயமாக நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி சட்டத்தில் எந்த குறை இல்லையே, சட்டம் நல்லா தாங்கண்ணே இருக்குது. இந்த சட்டம் எப்பானே கொண்டு வந்தது? Eighteen sixty Thomas Babington Macaulay எழுதிய சட்டம் அப்போ இருந்து அப்படியே வச்சிருக்காங்க. நம்ம ஊட்டியில் தானே எழுதினார், இங்கே தான் எழுதினார். அந்த இந்தியாவுடைய கல்வி முறையும் இங்கே தான் எழுதினார், குற்றவியல் நடைமுறை சட்டம் இங்கே தான் எழுதினார். ரெண்டு எழுதுனது மெக்காலே தான். அதை முதன் முதலாக மாற்றி நமக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சுதந்திர இந்தியாவில். இதை இவர்கள் அரசியலுக்காக குறை சொல்கிறாங்க. வேற எங்கண்ணா? நன்றி அண்ணா, thank you.